குருவின்றி வித்தையை கற்றவன் நெஞ்சிலே குடிகொள்ள அமைதியிலையே. குலைகின்ற கையிலும் வளைகின்ற மெய்யிலும் குணம் காண ஒருவரிலையே. இருவென்று சொல்லாமல் இருப்பதை தந்தாலும் எவர்பாலும் நன்றி இலையே. இடதுகண் ஓர் சொல்லும் வலதுகண் ஓர் சொல்லும் எடுத்துரைக்கின்ற உலகில் மறுவொன்றுமில்லாத வாழ்க்கையை அறியாத மனிதனை படைத்த சிலையே. மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. சேர்கின்ற பொருள்களை செம்மையாய் என்னாலும் காக்கவும் திறமையிலையே. ஜெயிக்கின்ற கட்சியில் நுழைகின்ற வித்தையை தேரும் ஒரு அறிவுமில்லையே. பேர் வந்த வேளையில் பேரையே விலையாக பேசவும் தெரியவில்லையே. பிடித்ததை நழுவவே விளக்கெண்ணெய் பூசுவார் பெரிதாக வாழும் உலகில் வார்க்கின்ற பொதிகையும் வளர்கின்ற வைகையும் வளம்பாட வாழும் சிலையே. மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. தாசியின் மார்பிலும் தவுள் கொண்ட தோளிலும் தழும்புதான் மிச்சமாகும். சந்நியாசி பையிலும் சாவுண்ட மெய்யிலும் சாம்பல்தான் மீதமாகும். பாசத்து நெஞ்சிலும் பழக்கத்து நட்பிலும் படும்பாடு கோடியாகும். பல்லோர்க்கும் நல்லவன் பொல்லாதவன் என்னும் பழம்பாடல் வாழும் உலகில் மாசற்ற பொன்னொடும் வைரமும் மணிகளும் மார்பாட வாழும் சிலையே. மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. கோமுட்டி காத்ததோர் கோமுட்டி அங்கனே கோமுட்டி பிள்ளை மாண்டான். கொடியபாம் பதனையே வளர்த்தவன் பிள்ளையும் கொடியபாம் பதனில் மாண்டான். நாய்கட்டி காத்தவன் பிள்ளையும் அவ்வனம் நாய்க்கடி பட்டு மாண்டான். நான் மட்டும் எங்கனம் மாள்வனென்றெண்ணுதில் நன்றி கொன்றார்கை அன்றி வாய்முட்டும் கல்லிலே சேய்முட்டும் வண்ணமே தான் முட்டும் மன்னன் அருகே. மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே.